இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம் உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி ஏப்ரல் ஒன்று முதல் தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
ஜெல்லுன்னு நீங்கள் ஒரு வார்த்தை யூஸ் பண்ணீங்கல்ல, அந்த ஜெல்லோ பாண்டிங்கோ இந்த கூட்டணியில் இருக்காது. சும்மா வெறுமனே சொல்லிட்டு போகலாம், ஆஹா சேர்ந்துட்டோம் நம்ம திமுக வீழ்த்திடலான்னு, இந்த ஜென்மத்தில் முடியாது. ஆனால் கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கிறதுன்னு சொன்ன பிறகு எடப்பாடிட்டு இருந்து சத்தமே வரல, முனுசாமி கிட்ட இருந்து ஒரு முணுமுணுப்பு கூட இல்லை, உதயகுமார் வாயே திறக்கல. அப்போ அந்த சூழலை மேனிப்புலேட் பண்ணி அதிமுக தான் டிரைவர் சீட்ல இருக்குன்னு நிரூபிக்க வேண்டிய அதிமுக மௌனமா இருக்குன்னு தான் நான் சொல்லி காட்டுறேன். இப்ப BJP டிக்டேட் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா வெறும் கூட்டணி பத்தி மட்டும் பேசல, நமக்கு கிடைத்த தகவல் ஒன்றுபட்ட அதிமுக திருப்பி amitshah வற்புறுத்துறார்.
மீண்டும் தமிழ்நாடு மக்களை விட்டுருவோம். அதிமுக தொண்டன் வந்து பாஜகவோட போகிறது இன்னும் விரும்புவாங்களா?
இல்ல இந்த வடிவத்திலேயே போறதுனால அதிமுக ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு எனக்கே புரியுறது, அதிமுக தொண்டர்களுக்கு இன்னும் நல்லா புரியும். தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு வரைக்கும் பெருசா நல்லது செய்யவே இல்லை BJP. வர்ற சில நல்லதையும் தடுத்து விட்டுட்டு அதை நியாயப்படுத்தி வேற பேசுறாங்க தாவிக்கிட்டு முன்னாடி வந்து. தமிழ் தாய் வாழ்த்து பாடாட்டி என்ன, எந்த தியாகத்துக்கும் நான் தயார்னு ஓபிஎஸ் சொன்ன மாதிரி Annamalai எந்த தியாகத்துக்கும் தயார்னு நினைக்கிறேன். அப்படி ஆயிட்டார் அல்லது அப்படி ஒரு தகவல் அவருக்கு கடத்தப்பட்டுருச்சோன்னு தோணுது நமக்கு. ஒன்றுபட்ட அதிமுக பிளஸ் BJP னா திமுகவுக்கு ஒரு த்ரெட்டு தொடங்கிடுச்சுன்னு அர்த்தம். இப்பவே பூதாகரப்படி சொல்ல முடியல, அது ஒரு தொடக்க புள்ளியா இருக்கு. தவறு செஞ்சா நாம பிடிபடுவோம், நாம தண்டிக்கப்படுவோன்ற அந்த பயத்தை ஏற்படுத்துகிற அளவும் வேகமும் இந்த ஆட்சியில் குறைவு. ஒரு வரியில சொன்னா போலீஸ் துறையை வந்து களை எடுக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு.
மாலை முரசு நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு எஸ்பி லட்சுமணன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் amitshah அவர்கள் அந்த சந்திப்புக்கு பிறகாக எப்படி அரசியல் களம் மாறி இருக்கு, அது எந்த அளவுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு சந்திப்பாக இருக்குது?
இன்னும் முழுமையாக மாறிடுச்சுன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் ஏதோ நடப்பதற்கான தொடக்க புள்ளியை வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இந்த புள்ளி வைக்கப்படும் என்பதை நான் கடந்த ரெண்டு மாதங்களாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். பல சம்பவங்கள் அதை நோக்கி யோசிக்கிறதுக்கு நம்மளை தள்ளுச்சு.
ஆறு பேர் வந்து திரு எடப்பாடி அவர்களை பார்த்ததுலேருந்து ஆ
சந்திச்சதில் தொடங்கி அது கூட உட்கட்சி விவகாரம் நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே
இது BJP யை நோக்கி நான் வரும் அப்படின்றதுக்கு BJP ஒரு மத்தியஸ்தம் பண்ணுகிற இடத்தில் நாட்டாம பண்ணுற இடத்துலன்னு கிராம பாஷையில் சொன்னோம்னா அதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்
இரட்டை இலை வழக்கு உயிரோட்டமாக தேர்தல் ஆணையத்தில் இருக்கிறது, ரெய்டு, எடப்பாடின்ற சம்பந்தி வீட்டில் நடந்த ரெய்டு, Sengottaiyan திடீர்னு பேச ஆரம்பித்தது மறைமுகமாக எடப்பாடிக்கு எதிராக அல்லது அவருடைய உணர்வுக்கு மாறாக அல்லது அவர் ரசிக்காத விஷயங்களை இவர் செய்கிறார் அப்படின்னு இதையெல்லாம் நினச்சி பார்க்குறோம்.
ம் சரி ம்
ஏதோ நடக்க போகுதோன்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம்.
ஓகே
இவ்வளோ சீக்கிரம் இப்படி தன்னுடைய விசுவாசிகளை குறைஞ்சபட்சம் நாலு பேரோட போய் இப்போ amitshah பார்ப்பாருன்னு நான் நினைக்கல. சத்தம் இல்லாமல் இது நடக்கும்னு நினைச்சோம் நம்ம.
சரி,
இது அழைப்பின் பேரில், ஒரு வற்புறுத்தலின் பேரில் அல்லது ஒரு அழுத்தம் நிறைந்த அழைப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்படிதான் எடப்பாடி போனார்.
யாரோட அழுத்தமாக இருக்கும்?
கண்டிப்பாக amitshah தான், BJP தான் எடுத்துக்குமே.
சரி ம்
யார் வேணாலும் அதை பண்ணிட்டோம், ஃபோன் போட்டது யாராலும் இருக்கலாம். amitshah சந்திக்க விரும்புகிறார் வந்து சேருங்கன்னா கிளம்பி போகிற அளவில் தான் இன்றைக்கி எடப்பாடி அந்த நிலைமைக்கு அந்த வெளிப்புற சூழல் அப்படிதான் இருக்கு.
ம்
பிரச்சனை, அவரை சூழ்ந்திருக்கிற பிரச்சனைகள்,
ஓகே. அந்த பிரச்சனை அப்படிங்கிறது ரைடு தொடங்கி எல்லா விஷயமும் எடுத்துக்கலாமாம்மா?
ஆமாம், இரட்டை இலை விவகாரம் எல்லாமே தான்.
ஓகே ம்
நீங்கள் ஒரு முடிவு சொல்கிறீங்களா இல்லை நாங்கள் சட்டப்படி ஆட்சியை நடத்தட்டுமான்னு கேட்டிருப்பாங்க.
ஓகே
அதில் எல்லாமே அடங்கும். என்ன நடக்கும் சட்டத்தின்படி இந்த ஆட்சி எப்படி நடக்குங்கிறது கடந்த ஐந்து ஆண்டுகளை எதிர்கட்சிகள் மேலே நடந்துகிட்ட பல விஷயங்களை வச்சு நம்ம ஒரு முடிவுக்கு வரலாம். இது எடப்பாடியும் அறியாதவர் அல்ல.
ம்
ஸோ ஒரு வகையான நிர்பந்தத்துக்கு வற்புறுத்தலுக்கு ஆட்பட்டு தான் அவர் போகிறார். அதை அவரால் சமாளிக்க தெரியாமல் சமாளித்து சொதப்பினார் தான் நான் சொல்லுவேன். ஆமாம், தமிழ்நாட்டில் நடக்கிற சில தவறுகளை சுட்டி காட்ட வந்திருக்கேன்னா முடிஞ்சு போச்சு சார்.
ஓகே
உள்ளே போய் நீங்கள் தேர்தல் அரசியல் பேசுங்க, கூட்டணி அரசியல் பேசுங்க, வெளியே சொல்லணும்னு அவசியம் இல்லை. இப்போ எடப்பாடி சொன்னது நிஜம்தான், இப்போவே சொல்லணும்னு அவசியம் இல்லை, நடக்கும்போது பார்த்துக்கலாங்கிறார். பட் உள்ளுக்குள்ளே எதாவது நடக்குது இல்லை, அதை சொல்லலைன்னா கூட amitshah வை சந்திக்க வந்திருக்கிறேன்னு முதல் நாள் சொல்லியிருந்தா இப்படி கொஞ்சம் சங்கடத்துக்கு ஆளாக இருக்க மாட்டார்.
ஓகே
தமிழ்நாட்டினுடைய பிரதான எதிர்க்கட்சி தலைவர், திமுகவுக்கு எதிராக அரசியல் நடத்துகிறவர், அதே திமுகவை எதிரியாக நினைக்கிற BJP யினுடைய ஒரு அதிகாரத்தில் இருக்கிற ஒரு அமைச்சரை பார்க்கறதுக்கு எதுக்கு தயங்கணும், எதுக்கு பதுங்கணும்?
ஓகே
ஒருவேளை உண்மையாக இருந்தால் எதுக்காக மூணு கார் மாறி போகணும்?
ம்
அவருடைய கார்லேயே என் சம என்னுடைய மாமங்காரு மச்சனங்காரு ஃப்ரெண்டு காருன்னு அவரே கண்ணாடியில் இந்த டின்ட்டு ஒட்டாத கிளாஸ் இருக்கிற கார்லேயே போகலாமே, பதுங்கணும்னு அவசியம் இல்லை.
ம் ம் அந்த சந்திப்புக்கு பிறகாக மூன்று முறை பேட்டிலையும் வந்து கூட்டணி தொடர்பான எந்த வித பேச்சுக்களையும் அவர் வந்து வெளிப்படுத்தலை.
இல்லை, உறுதிபட சொன்னார், உறுதிபட சொன்னார்.
ஓகே.
தமிழ்நாட்டினுடைய எறும்பு மனிதர் இந்தியாவுடைய எறும்பு மனிதரை பார்க்கறதுல என்ன இருக்கு அப்படின்னு சொன்னார்.
ம்
வல்லபாய் பட்டேலுக்கு இணையாக வலிமை பெற்றவர் amitshah ன்னு புகழ்ந்து ஒரு வீடியோ போட்டார் உதயகுமார்.
ஆமாம்.
இதெல்லாம் நடந்துட்டு இருக்க போது தான் amitshah ரெண்டு காரியம் பண்ணார். இந்த சந்திப்பு நடந்த ஒரு மணி நேரத்திலேயே ஒரு ட்விட்டு போறார், தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி மலரும், மலர்ந்த பிறகு ஊழலை ஒழிப்போம் அப்படின்லாம் சிலது சொல்றார்.
ம்
முந்தா நாள் என்ன சொல்றாரு? முந்தா நாள்லாம் என்னைக்கு எடப்பாடி அரசியல் ரீதியாக நாங்கள் எதுவும் பேசவில்லைன்னு ஊரறிய உலகறிய வெளிப்படையாக பத்திரிகையாளர்கிட்ட சொன்ன அடுத்த நாள், அதற்கு அடுத்த நாள் அண்ணா திமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கிறதுன்னு யாரோ சொல்லலை, amitshah சொல்றார்.
ம் amitshah அவர்கள் இறுதி முடிவு இறுதியானதுக்கு பிறகாக நாங்கள் அதை இன்னும் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணுவோம்.
உங்களை சந்தித்த amitshah, உங்களை வரவழைத்த amitshah சொல்றார். அதுக்கப்புறம் அதிமுக இருந்து ஏதாவது மியாவுன்னு ஒரு சவுண்ட் வந்துச்சா? ஏன் வரல? எதுக்காக மௌனமா இருக்கீங்க? அப்போ நம்மளை யார் வேணாலும் எடுத்து விளையாடலான்ற அளவுக்கு தான் அதிமுக கொண்டு போய் வச்சிருக்கீங்களா நீங்க?
அதிமுக சொல்கிறதுக்கு முன்பே பாஜக சொல்லி ஒரு பிளானை கிரியேட் பண்ணுறாங்களா, இல்லை ஒரு அழுத்தம் தராங்களா?
அதை ஏன் நீங்க வேடிக்கை பார்க்குறீங்க?
அழுத்தம் தராங்களா?
அழுத்தம் தான் சார். அப்ப நீங்க வேடிக்கை பார்த்து அதுக்கு ஒரு பதில் கூட சொல்ல தேங்க. நீங்க சசிகலாவை சேர்க்க மாட்டோம், ஓபிஎஸ் சேர்க்க மாட்டோம்னு வா கொஞ்சம் உறக்க சொல்கிற எடப்பாடி amitshah சொல்வது தவறுன்னு ஏன் சொல்ல மாட்டார்?
ம்
முதல் நாள் சொன்னார், amitshah ஏன் அப்படி சொன்னார்னு எனக்கு தெரியலன்னாரு. ஆனால் கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கிறதுன்னு சொன்ன பிறகு எடப்பாடிட்டு இருந்து சத்தமே வரல, முனுசாமி கிட்ட இருந்து ஒரு முணுமுணுப்பு கூட இல்லை, உதயகுமார் வாயே திறக்கல.
ம்
ஜெயக்குமார் நான் இழுக்க மாட்டேன், ஏன்னா ஜெயக்குமார் இவர்கள் டெல்லி போனதுலேயே அதிர்ச்சியில் இருக்கிறதா தான் தகவல். அதை அவர் ரசிக்கலாம், பல பேருக்கு அது இருக்கலாம். பட் கன்சென்சன்ஸ்னு ஒன்று வந்துடும், தேர்தல் இருந்துச்சுன்னா அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்
வழக்கமாக பேசுகிறவர்கள் இந்த விவகாரம் தொடங்கிய பிறகு பேசிய ரெண்டு பேரும் amitshah வுடைய கருத்துக்கு பதில் சொல்லாமல் எதுக்காக மௌனமா இருக்கிறீங்க?
ம்
அதிமுக நீங்க இப்படி விக்கெட்டுக்கு தரலாமா?
சரி.
கூட்டணி வச்சுக்கோங்க சார், அது உங்க உரிமை. திமுக ஒன்று திமுக BJP யோட கூட்டணி வச்சா அது மதவாத கட்சி இல்லை, நல்ல இணக்கத்துக்கு துணை போகும்னு சொல்றது.
ம்
அதிமுக போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கெல்லாம் யாருக்கும் உரிமை கிடையாது. அதை தமிழ்நாட்டு மக்கள் எப்படி பார்க்குறாங்களோ பார்த்துட்டு போட்டோம்.
ம்
திமுக காங்கிரஸ் கூட்டணி உடையாது, இன்டாக்டா இருக்கும். ஆனா அதிமுக யார் கூடயும் சேரக்கூடாதுன்னு சொல்ற உரிமை இங்க யாருக்கும் கிடையாது.
ம்
அது ஒரு ஒரு கட்சியினுடைய உரிமை, அவருடைய கொள்கை சார்ந்தது. அதை மக்கள் நிராகரிக்கிறாங்களா ஏற்கிறாங்கிறது அப்புறம் பார்த்துக்கலாம்.
ம் வலிமையான கூட்டணி அமைப்பேன்னு தொடர்ச்சியாக திரு EPS பேசிட்டே இருக்காரு. ஆனால் பாஜக பாஜக தான் வந்து அதிமுக கூட பயணிக்க வேண்டிய ஒரு இக்கட்டான சூழலுக்கு தள்ளிருச்சா?
பேசுறதுக்கு கட்சியே இல்லையே. இல்ல, ஒரு வகையில் அப்படியும் எடுத்துக்கலாம் நீங்க.
ம்
அப்போ அந்த சூழலை மேனிப்புலேட் பண்ணி அதிமுக தான் டிரைவர் சீட்ல இருக்குன்னு நிரூபிக்க வேண்டிய அதிமுக மௌனமா இருக்குன்னு தான் நான் சொல்லி காட்டுறேன். இப்ப BJP டிக்டேட் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. பண்ணுவாங்க. பார்லிமெண்ட் எலெக்ஷன்லயே அவங்களுக்கு ஒரு ஒரு ஹோல்டு இருக்கும். அப்பவே கூட அதிமுக தலைமையிலான கூட்டணி தான் அதுக்கு பேரு.
ம்
என்டிஏ கூட்டணின்னு தேசிய அளவில் சொல்லலாம். இங்க தமிழ்நாட்டில் அது அதிமுக தலைமையிலான கூட்டணி தான்.
அதிமுக கூட்டணி. ம்
ஆனா இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையுங்கிறார்.
ஆமாம்.
அப்போ குறைஞ்சபட்சம் கூட்டணி ஆட்சின்னு அவர் சொல்ல வர நீங்க வேடிக்கை பாக்குறீங்க.
ம்
சரி, யாரையும் சொல்றதுக்கு நாங்க பொறுப்பாக முடியுமா? நீங்க சொன்ன ரெண்டாவது நாள் அதிமுகவுடைய பேச்சு நடத்துறவர் சொல்றா, நீங்க மௌனமா இருக்கிறீங்க. அப்போ அதிமுக கொண்டு போய் அண்ணன் அடகு வைக்கிறாருன்னு யாரோ சில தொண்டன், உணர்வுள்ள தொண்டன் சொல்றதை புறக்கணிக்க முடியாத அளவுக்கு தான் இந்த மௌனம் நமக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்கே தவிர, கண் முன்னால் இருக்கே தவிர, அதுல உண்மை இல்லப்பா, அதெல்லாம் சும்மா அப்பான்னு சொல்லி கடந்து போக முடியலையே.
ம் ம் ஓகே. தேர்தலுக்கு இவ்வளோ காலகட்டம் இருக்குது, ஒரு வருடம் இருக்குன்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் இப்போவே வந்து அந்த ஒரு ஜெல் ஆகக்கூடிய விஷயத்தை வந்து பண்ணு பண்ணுதா பாஜக?
அது நல்லதுன்னு நான் நினைப்பேன். ஏன்னா இந்த இயக்கத்தை உடைச்சது BJP தான்.
ஓகே.
ஏன்னா வெறும் கூட்டணி பத்தி மட்டும் பேசல, நமக்கு கிடைத்த தகவல் ஒன்றுபட்ட அதிமுக திருப்பி amitshah வற்புறுத்துறார், வலியுறுத்துறார்.
கூட்டணி தொடர்பாக பேசுறது இல்லை, ஒன்றுபட்ட அப்படின்னு வரும்போது EPS வந்து கடுமையாக எதிர்க்கிறாரு.
ஆமா, கண்டிப்பா எதிர்த்திருக்கலாம், நம்ம அதெல்லாம் இல்லைன்னு சொல்லல.
இல்லை, ஓப்பனாக ப்ரெஸ் மீட்லேயே பேசுகிறாரு.
ரெண்டு தடவை எதிர்த்தார், இருபத்தொன்னுலையும் எதிர்த்தார்.
ஆ
என்னால ஜெயிக்க நூத்தம்பது சீட்டு ஜெயிப்பேன்னு என்னுடைய உளவுத்துறை சொல்லுன்னு சொன்னார்.
ஜெயிக்க முடியும்ன்ட்டு.
ஏன் உளவுத்துறை வேற மாதிரி சொல்லணும் amitshah சொன்னதை நிராகரிச்சார்.
ஆமாம்.
கடைசியில் ஆட்சியை இழந்தார் எடப்பாடி.
ம் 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 ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் Annamalai தான் சர்ச்சையை தொடங்கினார்.
ம்
அதை வேற மாதிரி சமாளிக்கிறதுக்கு பதிலாக கோவப்பட்டோ எதுக்காகவோ வெளியில வந்தார். திமுகவுக்கு சாதகமாக போச்சு, நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிங்க. அந்த கூட்டணி வேறு சில வடிவங்களில் தொடர்ந்திருந்தால், சில சமரசங்களுக்கு உட்பட்டு அதிமுக சுயமரியாதை பாதிக்காத அளவுக்கு தொடர்ந்திருந்தால் இன்னைக்கு பதினஞ்சு தொகுதி அந்த அணி ஜெயிச்சிருக்கும்.
ம் ம் ம்
அந்த வாய்ப்பும் போச்சு. ஸோ இன்னொரு முறை எடப்பாடிக்கு அந்த வாய்ப்பு கொடுக்க கூடாதுங்கிறதுல BJP உறுதியாக இருக்கு. என்ன சார் அதிமுக விவகாரத்துக்கு அவங்களுக்கு என்ன சார் சம்மந்தம், கூட்டணியில் கூட கிடையாதுன்னு சொல்லலாம். அப்படி வேடிக்கை பார்க்கறத அவங்க விரும்பலை.
ஓகே.
ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினைக்கிறாங்க, நாட்டாம பண்ணணும்னு நினைக்கிறாங்க. பச்சையாக சொன்னா அது ஒன்றுபட்ட அதிமுக தான் திமுகவை எதிர்க்க முடியும் அப்படின்னு அவங்க ஒரு நம்பிக்கை வந்துடுச்சு அவங்களுக்கு பல மாசம் முன்னாடியே.
ம் பிரிஞ்ச அதிமுகவை மறுபடியும் சேர்த்தணும்.
சேர்த்து அந்த பலமான அதிமுக நம்ம கூட்டணி வச்சுக்கணும். சுயநல கணக்கு தான்.
ஓகே.
ஏதோ தமிழ்நாட்டு நலனுக்கு அதிமுக நூறாண்டுகள் இருக்கணும், ஜெயலலிதா கட் அவர் கண்ட கனவை நாங்கள் நனவாக்க போகிறோம்லாம் BJP வேலை செய்யலை.
ம்
அவங்களுடைய சுயநல கணக்குக்கு தான் இந்த திட்டங்களை போடுறாங்க.
ஓகே.
போடட்டும். அதிமுக தொண்டா அதை ஒரு வகையில் ரசிப்பான். நீங்கள் தான் உடைச்சிங்க, நீங்களே சேர்த்து வைங்கன்னு கூட எடுத்துட்டு போயிடுவான்.
மீண்டும் தமிழ்நாடு மக்களை விட்டுருவோம். அதிமுக தொண்டன் வந்து பாஜகவோட போகிறது இன்னும் விரும்புவாங்களா?
இல்லை, இந்த வடிவத்திலேயே போகிறதுனால அதிமுகவுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு எனக்கே புரியுறது. அதிமுக தொண்டர்களுக்கு இன்னும் நல்லா புரியும்.
ம்
ஆனால் ஒன்றுபட்ட அதிமுக சரி ஒரு நல்ல காரியம் பண்ணாங்க, கூட்டத்தில் இருந்துட்டு போட்டுன்னு கடந்து போயிடுவான், அவனால் தடுக்கவும் முடியாது. அதை எதிர்த்து கோஷம் போடுற கேரக்டர் அதிமுக தொண்டனுக்கு, எந்த கட்சி தொண்டனுக்கும் தலைமை எடுக்கிற முடிவுக்கு மாறா கொடி பிடிக்கிறது, கோஷம் எடுக்கிறது பேசலாமே தவிர அதெல்லாம் ப்ராக்டிக்கலாக சாத்தியம் இல்லை.
ம்
அந்த எஃபெக்ட் தேர்தல் களத்தில் எதிரொலிக்கும்.
ம்
அவன் உணர்வுக்கு மாறா நீங்கள் ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா சோர்ந்து போயிடுவான். அதிமுக தொண்டன் போன தேர்தல் தொடங்குறதுக்கு முன்னாடியே சோர்ந்துட்டான். மெகா கூட்டணி அமைப்போன்னு சொன்னார், ஒரு சின்ன கூட்டணி கூட பெருசாக கவனிக்க தகுந்த கூட்டணியை கூட அமைக்க முடியல.
ம் ம்
தேமுதிக மட்டும்தான் வந்துச்சு. அதுலேயே அவன் தேர்தலுக்கு முன்பாகவே சோர்ந்து படுத்துட்டான்.
சரி.
கடைசியில் ஏழு தொகுதியில் டெபாசிட் போகிற அளவுக்கு முடிவுகள் எதிரொலிச்சிச்சா.
ம்
இதுதான் நடக்குமே தவிர அவன் ஒன்றும் கொடி பிடிக்க மாட்டான், எங்களுக்கு அந்த கூட்டணியில் உடன்பாடு இல்லைன்னு. அவன் உணர்வை தேர்தலில் காட்டுவான், களத்தில் இறங்காம புறக்கணிக்கிறது மூலமாக காட்டுவான்.
ம்
சரிதானா? அந்த ஆபத்து இருக்கே தவிர வேற வகையிலெல்லாம் நம்ம அதை கவனிக்கணும்னு அவசியம் இல்லை.
ஓகே ஓகே
அந்த உணர்வை புரிஞ்சுக்கிட்டு நடக்கணும். இன்னமும் பிடிவாதம் பிடிச்சாருன்னா யாரையும் சேர்க்க மாட்டேன், ஆனால் BJP யோட போய் சேருவேன்னா அதனால ஒரு பிரயோஜனமும் இருக்காது.
ஓகே ஆ
அந்த அளவுக்கு தொண்டர்கள் தனிச்சு விடப்படுவாங்க. ஜெல்லுன்னு நீங்கள் ஒரு வார்த்தை யூஸ் பண்ணீங்கல்ல, அந்த ஜெல்லோ பாண்டிங்கோ இந்த கூட்டணியில் இருக்காது.
ஆமாம். ஓகே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காட்டிலும் இப்போ இருக்கக்கூடிய அந்த ஆன்டி இன்கம்பன்சி மூலமாக இந்த பாஜக அதிமுக கூட்டணி கடந்த காலத்தில் பெற்றதை விட இந்த மாதிரி அதிகமாக பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
இல்லை, அதுக்கு முதல்ல இந்த பிரதான கட்சியோட தொண்டர்கள் என்ன மனநிலை இருக்காங்கன்னு பார்க்கணும்னு சொல்கிறேன் நான்.
ம்
சும்மா வெறுமனே சொல்லிட்டு போகலாம், ஆஹா சேர்ந்துட்டோம் நம்ம திமுக வீழ்த்திடலான்னு. இந்த ஜென்மத்தில் முடியாது. முதல்ல சோர்ந்து கிடக்கிற அதிமுக தொண்டனுக்கு உற்சாகம் வர வைக்கணும்.
இது இது உற்சாகத்தை கொடுக்காதா?
எப்படி எப்படி வரும்?
ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, ஒரு புதிய
சட்டமன்ற தேர்தலில் வெறும் BJP யோட போய் சேர்றது தற்கொலைக்கு சமம்னு நான் இப்பவும் சொல்லுவேன். நாடாளுமன்ற தேர்தலில் அது ஒரு பெரிய பலம். ஆனால் சட்டமன்ற தேர்தலில் BJP யில் கூட்டணி வச்சு ஒரு பிரயோஜனம் கிடையாது. மத்தியஸ்தம் பண்ணி வச்சாங்களேங்கிறதுக்கு வேணா அதை ஏற்றுக்கிட்டு போகலாமே தவிர BJP யால் என்ன பிரயோஜனம்?
அது எப்படி வேறுபடுத்தி காட்டுறீங்க நாடாளுமன்றம் சட்டமன்ற தேர்தல்?
எப்படி? ஏன்னா இங்கே வலுவான பிரதமர் வேட்பாளர் இருந்தார், நிரூபிக்கப்பட்ட கூட்டணி தான். கடந்த காலங்களில் ஜெயலலிதா இருந்த போதும் சரி, கலைஞர் கூட்டணி வச்ச போதும் கூட அதிமுக BJP கூட்டணி, திமுக BJP கூட்டணி வெற்றி கூட்டணி, கலைஞர் தலைமையிலையும் ஜெயலலிதா தலைமையிலையும் நிரூபிக்கப்பட்ட கூட்டணி அது, வெற்றி கூட்டணியா. இப்பயும் அது இந்த சூழலை எடுத்து பாருங்க, modi யா ராகுலான்னு கூட கேட்க முடியாத சூழல் தான் இருந்துச்சு. இத்தனைக்கு BJP தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ண கட்சி தான். ஆனால் பிரதானமாக ஒரு கேள்வி எழுந்து நிற்கும், யார் பிரதமர், வலுவான வேட்பாளர், வலுவான கட்சி, ஆட்சியில் இருக்கிற கட்சி அப்படின்னு அந்த ஒரு பெப் இருக்குல்ல, இது அங்கே வேற மாதிரி கொண்டு போயிருக்கும். நீங்க அரித்மேட்டிக்கை கூட்டி பாருங்க, பதிமூணு தொகுதியில் வந்துருதுங்க.
ம்
கெமிஸ்ட்ரி சேர்ந்து வேலை பார்த்துருந்தா அது பதினஞ்சாவது மாதிரி இருக்கும். சில பேர் சொன்னது பாதி கூட ஆகட்டும், அஞ்சு தொகுதி ஜெயிச்சிருப்பாங்களே, நாற்பதுக்கு நாற்பதுங்கிற வார்த்தை காணாம போயிருக்குமே.
ம் காணாம போயிடும். ம்
ஆனால் சட்டமன்ற தேர்தல் அப்படி இல்லை. அங்கே சரி வாணியம்பாடியில் முஸ்லீம்ஸ் போடலைன்னா பரவாயில்ல, மற்ற தொகுதியை அட்ஜஸ்ட் பண்ணி வேலூரில் ஜெயிச்சுட்டு வந்துடலாம் இந்த பக்கம் அப்படின்லாம் நீங்கள் ஒரு கணக்கு போடலாம்.
ம் முடியும் முடியும்.
இங்கே சட்டமன்ற தேர்தல் அப்படி இல்லை. அந்த தொகுதியில் தோல்வின்னா தோல்வி தான், எஃபெக்ட் உடனே தெரிஞ்சிடும்.
அந்த ஜோன்லேயே அவுட் ஆகும்.
தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு வரைக்கும் பெருசாக நல்லது செய்யவே இல்லை BJP. வர்ற சில நல்லதையும் தடுத்து விட்டுட்டு அதை நியாயப்படுத்தி வேற பேசுகிறாங்க தாவிக்கிட்டு முன்னாடி வந்து. தமிழ் தாய் வாழ்த்து பாடாட்டி என்ன, இப்போ என்ன ஆகிப்போச்சு? தமிழ்நாட்டை தமிழகம்னு சொன்னா என்ன, ஏன் இந்தியை படித்தா என்ன, என்ன நடந்தாலும் அதை நியாயப்படுத்துறது.
ம்.
தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளை ஒரு துளி கூட திரும்பி பார்க்கறது இல்லை, மதிக்கிறது இல்லை.
சரி.
இதையெல்லாம் தாண்டி தான் வெற்றியும் தோல்வியும் வந்துகிட்டு இருக்கு. அப்போ சட்டமன்ற தேர்தல்னு வர்ற போது இன்னும் எஃபெக்ட் அதிகமாக இருக்கும்.
ம். சரி.
சரி, அதை தாண்டி கூட்டணி வச்சுக்கிட்டாங்களா எப்படி சார்னா, அதிமுக தொண்டனுக்கு வருகிற அந்த உற்சாகம் தான் அதை வந்து சமப்படுத்தும். அந்த அதிருப்தியை சமப்படுத்தி, அது இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் நடந்துருச்சுன்னா களத்துக்கு தயாராக இருக்க அவனுக்கும் மனநிலையும் உடல்நிலையும் சரியாக வந்துருன்ற நான்.
ம். ம் ம் ம்.
புரியுதுங்களா? அந்த கால இடைவெளி தேவை.
சரி.
இதை புரிஞ்சுக்காம இன்னைக்கும் நான் யாரையும் சேர்க்க மாட்டேன், இப்படியே தான் இருப்பேன், ஆனால் இப்படியே போய் BJP யோட கூட்டணி வைப்பேன்னு சொன்னால் அந்த கூட்டணியால் ஒரு பிரயோஜனம் இல்லை.
ம்.
திமுகவை ஆட்சி விட்டு நகர்த்துறது இல்லை. இப்படி லேசாக கூட ஒரு தள்ளு தள்ள முடியாது உங்களால்.
ஓகே. இத்தனை நாட்களாக வந்து ஒரு இபிஎஸ்க்கு அடுத்த ஒரு மாற்று நபராக யாரையும் யோசிக்காத பாஜக திடீர்னு திரு Sengottaiyan அவர்களை கூப்பிட்டு இத்தனை இத்தகைய பேச்சுவார்த்தைகள் இல்லை ஒய் பிரிவு பாதுகாப்புகள்லாம்.
இல்லை, மாற்று தலைவராக அவரை தான் கொண்டு வர்றாங்களே விட இந்த யூகத்துக்கு ஒரு இடம் கொடுத்துட்டாங்க.
ஓகே.
BJP யினுடைய அந்த சந்திப்புகளும் அவர்கள் ஏற்பாட்டில் நடக்கிற சந்திப்புகளும் அந்த சந்திப்புகளை வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் நடத்துகிற Sengottaiyan உடைய மௌனமும் நம்மளை இப்படி தான் யோசிக்க வைக்குது.
ம். ம். ம்.
பட் அதோட மொடாலிட்டி யோசிச்சு பார்த்தா எப்படி பண்ணுவாங்க தெரியாது, அது எந்த அளவுக்கு பலன் கொடுக்கும் தெரியாது.
ம்.
சரி, அப்படி நகர்த்திட்டுன்னு ஒரு வரியில கடந்து போகிறோம். அந்த நகர்த்தப்பட்ட எடப்பாடி என்ன பண்ணுவார் நமக்கு தெரியாது.
ம்.
அவர் மீது சில வழக்குகளை போட வாய்ப்பு இருக்கிறத பயன்படுத்தி போட்டு அவரை கொஞ்சம் மௌனமாக்குறாங்களா?
ம்.
நீ என்ன வழக்கு வேணாலும் போடு, எதையும் தாங்குகிற உறுதி எனக்கு இருக்குன்னு எடப்பாடி தன்னுடைய உறுதியான மனநிலையை காட்டி எதிர்த்து நிற்கிறாரா?
ம்.
அப்படின்லாம் பார்க்கணும்ல.
இல்லை, Sengottaiyan ஐ
அப்போ எடப்பாடி தலைமையில் ஒரு அணி உருவானால் அது எங்கே ஒன்றுபட்ட அதிமுக இருக்கும்?
ம்.
அதுவும் பிளவுபட்ட அதிமுக தானே மாறும்.
ஓகே.
அப்போ எந்த நோக்கத்துக்காக அந்த இணைப்பு, அந்த Sengottaiyan உடைய திணிப்பு அல்லது அவரை கொண்டு ஒரு இடத்துல உட்கார வைக்கிறது நடக்குதோ, நடக்க வாய்ப்பு இருக்கோ, அந்த நோக்கம் நிறைவேறாதே.
ம். ம். ஓகே. இப்போ அந்த ஒற்றை தலைமை இருந்தால் செயல்படலாம் பண்ணலான்னு பேசினார் திரு EPS. இப்போ அதற்கு அடுத்ததாக வந்து ஒருவேளை Sengottaiyan வராருன்னா தொண்டர்கள் ஏற்றுப்பாங்களா?
இல்லை, அந்த ஒற்றை தலைமைன்றதுக்கு நீங்கள் இங்கே பொறுத்த ஒற்றை தலைமை ஆகிதானே தொடர்ந்து தோல்விகளை சந்திச்சுட்டு இருக்கிறார்.
ம் ம். அதுக்கு மாற்று அடுத்து Sengottaiyan னா
அப்போ Sengottaiyan ஏன் வந்தார், எந்த எடப்பாடியை தள்ளிட்டு அவர் வந்தார் அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சுன்னா, ஒற்றுமையை விரும்பாத எடப்பாடியை நகர்த்திவிட்டு ஒற்றுமைக்கு துணை போகிற Sengottaiyan வந்தார்னு தான் அதிமுக தொண்டன் முதல்ல ஒரு பார்வை பார்ப்பான்.
ம். ஓகே.
அவங்க ரெண்டு பேருமே கவுண்டர் தானே அப்படிலாம் அந்த ஜாதிக்குள்ளே போக மாட்டான்.
போக மாட்டாங்க.
கட்சியினுடைய ஒற்றுமையை விரும்பாத ஒருவரை நகர்த்தி விட்டு இந்த கட்சி நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒருத்தர் வரார், அது BJP உதவியோட வராருங்கிற போது அந்த அணி அமைஞ்சா கூட ஒரு ஜெல்லாகிறதுக்கான ஒரு பாயிண்டா அது இருக்குன்னு சொல்றேன்.
ம். ஓகே. ம். தொண்டர்கள் மனநிலையில் வந்து சசிகலா அவர்களோ இல்லை டிடிவி அவர்களோ இல்லை ஓபிஎஸ் அவர்களோ வந்து மீண்டும் கட்சிக்குள்ளே வந்துடலாம் வரணுங்கிற அடிப்படையில் தான் இருக்கா?
ஒன்றுபட்ட அதிமுகன்னு அர்த்தம் அதுதானே சார்.
அதுதான். ஓகே.
வந்து அவங்களுக்கு என்ன சார் பதவி, அதை பத்தி நமக்கு என்ன கவலை?
ம்.
சசிகலாவுக்கு என்ன பதவி கொடுத்தா நமக்கு என்ன சார் கவலை?
ம்.
தினகரன் நேத்து வரைக்கும் சொல்றார், ஓபிஎஸ் முந்தா நாள் வரைக்கும் சொல்றார், ஜெயலலிதாவுடைய தொண்டர்கள் அதிமுக தொண்டர்கள் ஒன்னா இருக்கணும், அப்பதான் திமுகவை எதிர்க்க முடியும்னு சொல்ற அந்த பாயிண்ட்டை தான் நம்ம பேசணுமே தவிர, தினகரன் வந்து அவருக்கு என்ன பதவி, அவர் கட்சியை கலைச்சிருவாரா, இணைச்சிருவாரா, ஓபிஎஸ் எங்கே உட்கார வைப்பிய, அவருக்கு பிளாஸ்டிக் சேர் போட்டால் நமக்கு என்ன, பெரிய சோஃபா செட்டு போட்டால் நமக்கு என்ன சார் வந்துச்சு?
ம். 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 ம்.
அந்த ஒரு வலுவான ஒரு இயக்கம் வலுவாகவே இருக்கணும்னு நினைக்கிறத தாண்டி நம்ம அதை தாண்டி பெருசாக யாருக்காகவும் கவலைப்படணும்னு அவசியம் இல்லை, வவுச் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
சரி, ஓகே. இந்த சந்திப்புகளுக்கு பிறகு Annamalai அவர்களுடைய ப்ரெஸ் மீட்டில் நேற்றும் பார்க்குறோம். அந்த ப்ரெஸ் மீட்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவர் இதுக்கு பேரில் அவங்க உட்கட்சி தேர்தல் நடந்துக்கிட்டு இருக்கு. பல மாநிலங்கள் நடந்து முடிஞ்சு தமிழ்நாட்டில் என்ன தேர்தல் நடக்கல. தலைவர் பதவிக்கான தேர்தல், மாநில தலைவருக்கு அவரே தொடருவார்னு இருந்த அந்த ஒரு யூகம் எடப்பாடியுடைய டெல்லி பயணத்துக்கு பிறகு ஒரு சந்தேகத்துக்கு வந்திருக்கு.
ம் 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 ம்
ஏன்னா அந்த கூட்டணி அவரால் தான் உடைஞ்சிச்சு, கூட்டணிக்கு நாங்கள் ஒத்துக்கிறோம், பட் அவரை மாற்றுங்கன்னு கூட சொல்லியிருக்கலாம். ஒரு விவாதம் நடந்ததாகவும் தகவல் இருக்குது.
ஓகே. ம்
இதை புரிஞ்சுக்கிட்டு அவரை வரவழைச்சு கூட டெல்லி தலைமை சொல்லி அனுப்பியிருக்கலாம், நீங்கள் கொஞ்சம் ரெடியாக இருங்க, கொஞ்சம் காலத்துக்கு உங்களை வேறு அசைன்மெண்ட் கொடுக்குறோம், தலைவரை அவங்கள எடுத்துகிட்டு அவரை போகலான் இருக்கோம் அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். அது அவருடைய பேச்சில் கொஞ்சம் தெரிஞ்சது.
ம்
நான் தொண்டனாக இருக்கவும் தயார் அப்படின்னா என்ன அர்த்தம்னு புரிஞ்சுக்கோங்க, நான் வேற நம்மளை சொல்கிறாரு.
கட்சியினோட வளர்ச்சிக்கு தான் முக்கியம்.
ஆமாம், அப்போது எந்த தியாகத்துக்கும் நான் தயார்னு ஓபிஎஸ் சொன்ன மாதிரி Annamalai எந்த தியாகத்துக்கும் தயார்னு நினைக்கிறேன்.
ம்
அப்படி ஆயிட்டார் அல்லது அப்படி ஒரு தகவல் அவருக்கு கடத்தப்பட்டுருச்சோன்னு தோணுது நமக்கு.
இந்த கூட்டணி ஓ
இல்லை நிஜமாகவே கூட Annamalai சொல்லியிருக்கலாம், நான் தான் தடைன்னு நினைச்சீங்கன்னா நான் ஒதுங்கிறேன், எடப்பாடியை சந்தோஷமா வர சொல்லுங்க அப்படின்னு கூட அவர் சொல்லியிருக்கலாம்ல.
ஓகே. இந்த ஓ இந்த கூட்டணிக்கு வந்து நான் தயார்.
கூட்டணிக்கு வர்றதுக்கு நான் தடையாக இருப்பதாக அவர் நினைத்தால், நான் சங்கடமா இருப்பதாக நினைச்சா நான் ஒதுங்கிறேன் அந்த பொறுப்புல இருந்து, கட்சி நலன்தான் முக்கியம், நம்ம கூட்டணி வலுவாகணும் தான் எனக்கும் சந்தோஷம் தான், என்டிஏ தமிழ்நாட்டில் வலுவாகுதுன்னா அவரை வர சொல்லுங்க, நான் ஒதுங்கிறேன்னு கூட Annamalai யை கூட போய் சொல்லியிருக்கலாம்.
இந்த டெல்லி பயணம் தொடர்பாகவும் முதலமைச்சரும் வந்து தொடர்ச்சியாக சட்டப்பேரவையிலேயே அதை குறிப்பிட்டு பேசுகிறாரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க பொலிட்டிக்கலாக?
இல்லை, அது ஒரு நக்கல் தானே.
ம்
அதாவது ஒன்று ஆட்சியை கையில் வச்சிருக்கிற திமுகவுக்கு முதலமைச்சருக்கு உளவுத்துறை மூலமாக அவர் எங்கே போகிறான்னு தெரியும், யார்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காரு வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டு தான் சொல்கிறேன். அப்படி சொன்ன பிறகு தான் அதிமுகலே பல பேர் இருக்காங்க, அவையிலிருந்து அதிமுக பல பேருக்கே தெரியும் அண்ணன் டெல்லி போகிறாருன்னு.
தெரிஞ்சிருக்கு
அந்த பயணத்தை அப்படி ரகசிய பயணமாக்காம வற்புறுத்தப்பட்ட நிர்பந்திக்கப்பட்ட பயணமாகவே இருந்தால் கூட இயல்பான பயணமாக காட்டியிருக்கிற முடியும் ஒரு ஒரு தகுதியுள்ள ஆளுமையுள்ள தலைவனால். நான் யாரையும் பார்க்க வரலன்னு சொல்லிவிட்டு அஞ்சு மணி நேரத்துலேயே அதே ஆளை போய் பார்க்கறது, இதெல்லாம் வந்து இவ்வளோ பெரிய கட்சிக்கு தலைமை தாங்குகிறவர் செய்கிற காரியம் இல்லைன்ற ஆதங்கத்தில் நான் சொல்கிறேன்.
பார்க்குறது. ம் ம்
நான் தமிழ்நாட்டில் நடக்கிற தப்புகளை சொல்ல வந்திருக்கேன், முடிஞ்சு போச்சா?
ம்
உள்ள போய் நீங்கள் என்ன வேணாலும் பேச, க கட்டி பிடிச்சிக்கோங்க, காலில் விழுங்க, கூட்டணி சீட்டே கூட உறுதிப்படுத்திங்க, எந்தெந்த தொகுதியில் கூட நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, அது உள் அறையில் நடக்கிறது, தேர்தல் வரும்போது சொல்லிக்கலாம்.
ம்
தமிழ்நாட்டில் அக்கிரமங்கள் நடக்குது, தவறுகள் நடக்குது, ஊழல் பெருக்கெடுத்துடுச்சு, எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள், உள்துறை அமைச்சர்கிட்ட சொல்ல வந்தேன், முடிஞ்சு போச்சா? இதை சொல்கிறத விட்டுவிட்டு காரை மாறி போகிறது, நான் பார்க்க வரலைங்கிறது, எதுக்கு இந்த பதுங்கல்? அது அவசியம் இல்லைன்னு சொல்கிறேன் நான்.
ஓகே. இப்போ இந்த இரண்டு கட்சி வந்து சேருது அப்படின்னா உண்மையிலுமே திமுகவுக்கு ரொம்ப ஒரு டஃப்பான ஃபைட்டாக மாறுமா?
ஒன்றுபட்ட அதிமுக பிளஸ் BJP னா திமுகவுக்கு ஒரு த்ரெட்டு தொடங்கிடுச்சுன்னு அர்த்தம். நான் இப்பவே பூதாகரப்படி சொல்ல முடியல, அது ஒரு தொடக்க புள்ளியா இருக்கு. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இது நடந்துடுச்சுன்னா தொண்டர்கள் மனநிலை மாறுவதற்கும் தேர்தலை எதிர்கொள்வதற்கும் அவர்கள் தயாராகிறதுக்கு போதுமான காலம் இருக்குன்னு அர்த்தம். பட் ஒன்றுபடலை, நான் இப்படியே தான் BJP யோட சேருவேன்னா திமுக ரொம்ப கவலைப்படணும்னு அவசியம் இல்லை.
ஏன்னா அதிமுக தொண்டர்களே அந்த அணியை ரசிக்க மாட்டாங்க.
ஓகே. அதிமுக மூலமாக தான் பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தலில் வாக்குகள் வந்துச்சு, இடம் வந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தை குறிப்பிடுறாங்க. மீண்டும் வந்து அதே பயணத்தை பாஜக பெறுமா? பாஜக மட்டும் பெறுமா?
நிச்சயமா ஒரு பெரிய கட்சியோட கூட்டணி வச்சா BJP க்கு தானேங்க பலம்.
ம்
அதனால சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு துளி கூட பிரயோஜனம் இல்லை, BJP க்கு அதனால பலன். அந்த ஒற்றுமை பலப்படுத்தி அப்படிங்கிறதுலேயே சுயநலம் ஒளிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டேனே. அந்த பலமான அதிமுக போனால் தான் நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படின்னு அந்த சுயநல கணக்கு தான்.
ம் ஓகே.
அது உண்மையாக தான். திமுகவோட சேர்ந்தாதான் ஜெயிக்க முடியும்னா திமுக ஒரு பெரிய கட்சியோட சேர்ந்தாதான் அவங்க ஜெயிக்கிற அளவுக்கு போக முடியும். இல்லாட்டி எங்கேயாவது ஒரு தொகுதியில் ஜெயிக்கலாம், சூழல் சரியா அமைஞ்சா, ஜாதி கணக்குகள் அந்த தேர்தலில் அந்த தொகுதியில் சரியா அமைஞ்சா ஒன்று ரெண்டு ஜெயிக்கலாம், ரெண்டெல்லாம் கூட அதிகம்.
ம் எல்லாமே. ம்
தனித்து ஜெயிக்கிற இடத்துக்கு இன்னும் BJP வரவே இல்லை ஒரு தொகுதியில் கூட.
ம் ஓகே. தொண்டர்கள் பற்றி நம்ம பேசும்போது இரண்டாம் கட்ட தலைவர்கள்னு பார்க்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் முடிந்த பிறகும் சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் முடிந்த பிறகும் சரி, கூட்டணி இருந்திருக்கலாம், இருந்திருக்க வேணாம் அப்படிங்கிற அந்த வா அந்த வாதமெல்லாம் பார்த்தோம். இப்போ அவர்களுடைய மனநிலை என்னவா இருக்கும்? அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா?
கலந்துபட்ட உணர்வாக தான் இருக்கும்.
ஆ
இப்போ BJP யால் தான் நாங்கள் தோத்தோன்னு செயல் வீரர்கள் கூட்டத்தில் ஓப்பனாக பேசின சி வி சண்முகம் amitshah க்கு போய் சால்வை போடுறார். அவர் கொடுத்த போகாவை சாப்பிட்டாங்க, நல்லா இருந்துச்சுன்னு ரெண்டாவது தடவை கூட கொடுத்துருக்காங்க.
ம் ம்
இது வேற. ஜெயக்குமாருக்கு இன்னைக்கு வருத்தம் இருக்கிறதா தகவல் இருக்கு.
முனுசாமி.
இல்லை அங்கே போய் நின்னவங்களுக்கு தான் சம்மதம், இங்கே இருக்கிறவங்களுக்குலாம் சம்மதம் இல்லை அப்படின்னு எடுத்துக்க வேண்டாம். BJP உறவை விரும்புகிற தங்கமணி இங்கே தான் இருந்தார், அவர் டெல்லிக்கு போகவே இல்லை. இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. எந்த முடிவையும் எல்லா கருத்துக்களையும் கேட்டு எந்த முடிவையும் எடுக்கிற உரிமை தலைவனுக்கு இருக்கு.
ம்
அதை ஏற்றுக்கொள்கிற செய்கிற அளவுக்கு தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் ஏற்றுக்க செய்கிற அளவுக்கு ஆளுமை பண்பை காட்டுறது தான் வெற்றிகரமான தலைவராக அவங்க வருவாங்க.
ஓகே.
அந்த வாய்ப்பு இப்போ திரும்ப அவரோட எடப்பாடிக்கு வந்திருக்கு. அவர் எப்படி சமாளிக்கிறாருன்னு பார்க்கணும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவை வீழ்த்த பாஜக பல்வேறு எதிரிகளை வந்து உருவாக்குது அப்படின்ட்டு முதலமைச்சர் நேற்று ஈரோடு அந்த கிழக்கு இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றது தொடர்பாக அந்த விஷயங்களை பேசுகிறாரு. பல்வேறு எதிரிகளை உருவாக்குது அப்படின்னா யார் யாரெல்லாம் அவர் குறிப்பிடுறாரு?
அதில் என்ன ஆச்சரியம் இருக்கு? பின்ன உங்களை மீண்டும் அரியணையில் ஏற்றுவதற்கு amitshah வேலை செய்வார்?
ம் ம் இல்லை, பாஜக இல்லாமல் மற்ற எதிரிகளை குறிப்பிடுறாரு.
அது அதான் சொல்றீங்க. சீமானை அப்படிதான் ஒரு காலத்தில் சொன்னாங்க, கமலஹாசனை சொன்னாங்க. அதெல்லாம் இந்த பி டீம்னு வச்சுக்கோங்க. அந்த வார்த்தையெல்லாம் நான் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன். அப்படி பி டீமாக இருந்தால் ரொம்ப சீக்கிரம் அம்பலப்பட்டு போயிடுவாங்க. அதை பற்றிலாம் ரொம்ப கவலைப்பட வேண்டாம்.
ம் ம்
சரிதானே? எவ்வளோ காலத்துக்கு நீங்கள் அதை பூசி மொழிகி மறைப்பீங்க?
ம்
ஒரு கட்டத்தில் வெளிப்படையாக வந்தானே ஆகணும். இன்றைக்கி BJP சரியாக திட்டமாட்டுறாரு விஜய் அப்படின்னு நம்மலாம் பேசணும். இப்போ ஏதோ எனக்கு அந்த தைரியமெல்லாம் இல்லாமல் இல்லை, மோடிஜி தமிழ்நாட்டு அலர்ஜியாக பார்க்காதீங்கன்னு எனக்கு துணிச்சல் இருக்குன்னு சொல்கிறார்.
ம் ம்
இந்த ஒரு கூட்டத்தில் நிறுத்திக்கிறாரா இல்லை தொடர்ந்து பேசுகிறாரா, அவசியம் வர நேரத்துல எல்லாம் குரல் கொடுக்குறாரா, இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ம் ம்
கடைசி வரைக்கும் அப்படியே போய் கடைசியில் BJP போய் செட்டில் ஆகிறாருன்னா சரி பார்ட்டி அவங்க இறக்கி விட்ட ஆள் தான் அப்படின்னு நம்மளை விட முன்னாடி கிராமங்களில் பேச ஆரம்பிச்சிடுவான்.
பேச ஆரம்பிச்சிட்டோம். ம்
எளிதாக புரிஞ்சுக்கிற அளவுக்கு உனக்கு அரசியல் அறிவு தமிழ்நாட்டு மக்களுக்கு நிறையவே இருக்குது.
ம்
ரொம்ப கவலைப்பட வேண்டான்றது தான் என்னுடைய கருத்து.
ஓகே. கடந்த கால சட்ட ஒழுங்கு விஷயங்கள் எண்ணிக்கை அடிப்படையில் ஒப்பிட்டு முதலமைச்சர் வந்து சட்டப்பேரவையில் பேசுகிறாரு. உண்மையிலுமே சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு?
இல்லை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எல்லா ஆட்சியிலும், ஆட்சிக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. ஒரு பிரச்சனை நடந்தால், ஒரு தவறு நடந்தால், சட்டத்துக்கு புறம்பான காரியங்கள் நடந்தால் அது எந்த அளவுக்கு இரும்பு கரம் கொண்டு அந்த ஆட்சியாளர்கள் அடக்குறாங்கிறது தான் இன்னொரு தவறு நடக்காமல் இருப்பதற்கும்.
ம் ம்
அப்படி நம்ம செய்யலான்னு நினைக்கிற சில தனிநபர்களுக்கு ஒரு தார்மீக பயத்தை ஏற்படுத்துறதுன்னு ஒன்று இருக்குல்ல, இந்த ஆட்சியில் அது குறைவு.
இப்போ அடக்கப்படுதா?
சும்மா ஒரு என்கவுண்டர் நடந்துச்சான்னா தொடர்ந்து என்கவுண்டர் நடத்துங்கன்னு நம்ம சொல்லல. இந்த தவறு நடக்காமல் இருக்க தவறு செஞ்சால் நாம பிடிபடுவோம், நாம தண்டிக்கப்படுவோன்ற அந்த பயத்தை ஏற்படுத்துகிற அளவும் வேகமும் இந்த ஆட்சியில் குறைவு.
ம் ம்
ஒரு வரியில சொன்ன போலீஸ் துறையை வந்து களை எடுக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு.
ம்
ஒரு சுயலாபத்துக்காக ஒரு குறுகிய வட்டத்தில் இருக்கிற சில அதிகாரிகளினுடைய சுய விருப்பு வெறுப்பின் பேரில் தான் உயர்மட்ட பதவிகளே நியமனங்கள் நடக்குதுங்கிறது மறுக்க முடியாத உண்மை.
ம்
இது வெட்கப்படணும், துரதிருஷ்டவசமானது.
இல்லை, நான்கு ஆண்டுகளாக அந்த விஷயத்தை வந்து ஆராய்ஞ்சிருக்க மாட்டாங்களா?
நடக்கல. நான்கு ஆண்டுகளால் தானே இத்தனை பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு.
ம்
இப்போ இருக்கிற அதிகாரிகள் திறமையற்றவர்கள், தவறானவர்கள் நான் சொல்லல. காயில மாத்தி வைங்க.
ம் அடிக்கடி மாற்றப்படுறாங்கல்ல.
அந்த மாற்றங்கள் முதலமைச்சருடைய முழு விருப்பத்தின் பேர்ல நடக்கலைங்கிறதும் ஒரு கசப்பான உண்மை.
ம்
நீங்க தலையிடுங்க. உங்களுடைய உடல்நிலையோ வேலைப்பளுவோ அதற்கு இடைஞ்சலாக இருந்தால் அதிகாரப்பூர்வமான முறையிலும் அல்லது ஒரு தந்தைக்கு மகன் ஆற்றுகிற உதவிங்கிற அடிப்படையில் உதயநிதியும் இதில் கவனம் செலுத்தணும்னு நான் இப்போ சொல்லலை. அவர் துணை முதலமைச்சரான ரெண்டாவது மாசத்துலேருந்தே நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ம் ம்
விளையாட்டுத்துறைக்கு மட்டும் நீங்கள் அமைச்சராக, துணை முதலமைச்சர்னா ஒட்டுமொத்த அரசாங்கத்துக்கும் துணை முதலமைச்சர், எந்த துறையிலும் அவர் தலையிடலாம். ஃபைலில் கையெழுத்து போட முடியாதே தவிர முடிவெடுக்கிற கையெழுத்தை நீங்கள் கருத்து சொல்லலாம், கூப்பிட்டு அதிகாரிகளை கூப்பிட்டு ஆலோசனை சொல்லலாம். ஒரு தவறு நடக்குன்னா கமிஷனரை கூப்பிட்டு பேசுகிற அதிகாரம் உதயநிதிக்கு இருக்குது. டிஜிபி இங்கே வாங்க ஒரு ஹாஃப் அன் அவர் பேசினா வருவார் அவர்.
ம்
அந்த கண்ட்ரோலை உதயநிதியாவது எடுக்கணும். இதெல்லாம் நீங்கள் செய்ய தவறுனீங்கன்னா கூட்டணி இன்டாக்டாக இருக்குது, அடுத்த ஆட்சி நம்ம தாங்கிறது சும்மா ஏதோ வெள்ளைத்தாளில் எழுதி வச்சு படிச்சுக்கிற மாதிரி தான் போய் முடியும். மக்களுடைய உணர்வுகளெல்லாம் நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் எளிதில் எடை போட முடியாது.
ம்
அவங்க தங்களுடைய கோபத்தையும் சந்தோஷத்தையும் திருப்தியையும் வாக்குச்சீட்டில் தான் காட்டுவாங்க. சட்டம் ஒழுங்கு விஷயத்தில் நான் இப்போவும் சொல்கிறேன், எல்லா தவறுகளுக்கும் காரணம் திமுக தான். தவறு செய்த நபர்களை திமுக பாதுகாக்கிறதுலாம் நான் சொல்லலை. ஆனால் நீங்கள் நடவடிக்கை எடுக்கிற வேகம் போதலை, நீங்கள் ஏற்படுத்துகிற அந்த தார்மீக பயம் பத்தாது பத்தாது பத்தாது.
ஓகே.
இதை மறு ஆய்வு செய்யணும்னு நான் சொல்கிறேன். ரீஷெட்யூல் பண்ணுங்க, மாடிஃபை பண்ணுங்க. உங்கள் மாடல் தவறான மாடல், திராவிட மாடல்லாம் மேலே வச்சுக்கோங்க.
ம்
போலீஸை நீங்கள் அணுகுகிற மாடல் தவறு, அதுக்கு வேற மாடலை கொண்டு அமல்படுத்தி பாருங்க, டெஸ்ட் பண்ணி பாருங்க.
ம் ம் பார்க்கலாம் சார், எப்படி இந்த விஷயங்கள்லாம் நகர்ந்து போகுது அப்படின்னு பார்க்கலாம். நேரத்தை ஒதுக்கி பல்வேறு விஷயங்களை பற்றி ரொம்ப நன்றி சார்.
நன்றி.